M S Academy மாணவர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா முகலாயர்கள். முகலாயர்கள் முதல்ல இந்தியாவுக்கு வந்தவர் பாபர். பாபர் வந்தார், ஓகேங்களா? எந்த வருஷம் வந்தாரு? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல வந்து இப்ரா இப்ராஹிம் லோடி கூட பானிபட் போர், அதுல ஜெயிச்சுதான் உள்ள என்ட்ரி ஆவார், சரிங்களா? சோ அவரோட அவரை பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாபர். பாபரோட இயற்பெயர் வந்து ஜாகிர்தீன் முகமது பாபர். ஜாகிர்தீன் முகமது பாபர் எந்த வருஷம் பிறந்தாரு? ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு. சாரி, பாபர் பிறந்த வருஷம் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு, சரிங்களா? அவரோட அப்பா வந்து தைமூர் பிரிவு. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ரிப்பீட்டட் கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சில ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. ஒண்ணு, அவங்க அப்பா என்ன பிரிவு, அம் அம்மா என்ன பிரிவு. அப்பா வந்து தைமூர் பிரிவு, அம்மா வந்து செங்கிஸ்தான் பிரிவு. ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. செங்கிஸ்தான்ல பதிமூணாவது தலைமுறை, தேர்ட்டீன் தலைமுறை வந்து பாபர். பதிமூணாவது தலைமுறை பாபர், சரிங்களா? பன்னெண்டு வயதுல பர்கானா வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றாரு. இவர் என்னென்ன போர்கள் நடத்திருக்காரு இந்தியாவில பொறுத்த வரைக்கும்? ஃபர்ஸ்ட் பீரங்கி படையை வந்து உலகத்திலே அறிமுகப்படுத்தவர் இவர் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பீரங்கி படையை வந்து அறிமுகப்படுத்தவர் இவர் தான். இந்தியாவில என்னென்ன போர்கள்னா அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பானிபட்டு, அடுத்தது கான்வா, அடுத்தது சந்தேரி, அடுத்து கோக்ரா, சரிங்களா? ஃபர்ஸ்ட் கான்வா, அடுத்து சந்தேரி, ஃபர்ஸ்ட் பானிபட், அடுத்து கான்வா, அடுத்து சந்தேரி, அடுத்து வந்து கோக்ரா. ஏன் இதை நான் திரும்ப சொன்னேன்னா இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். tnpsc பொறுத்த வரைக்கும் முகலாயர்ல ரிப்பீட்டடா கேட்கிற கொஸ்டின் இது. பொறுத்துகளை கண்டிப்பா கேட்பாங்க. சோ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு ஃபர்ஸ்ட் பானிபட் போர், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு கான்வா போர், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு சந்தேரி போர், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது கோக்ரா போர். வருஷம் வரிசையா தான் இருக்கும். சோ நீங்க அதை பத்தி ஒரி பண்ணிக்கோனா வருஷம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மொத்தம் மூணு பானிபட் போர் இந்தியாவில நடந்திருக்கு. மொதல் பானிபட் போர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சோ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒண்ணு தேதியோட ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த நாலு போர் தொடர்ச்சியா இருக்குனால அது புரிஞ்சுக்கலாம். Panipat, Khanwa, Chanderi, Gogra. Repeated question. Panipat, Khanwa, Chanderi, Gogra. யார் யார் கூட வந்து மோதினாரு? எல்லா போர்லயும் இவர் தான் ஜெயிச்சார். சோ வின்னை பத்தி கவலைப்பட தேவையில்ல, இவர் தான் வின் பண்ணியிருக்காரு. முதல் போர் பானிபட்ல இப்ராஹிம் லோடி, அதுதான் உள்ள என்ட்ரி. அடுத்து வந்து கான்வால மேவாரோட ராணா சிங்கா, அடுத்து வந்து சந்தேரியில வந்து மாளவத்தோட மேதினி ராய், அடுத்து வந்து கோக்ரால முகமது லோடி. இவங்க எல்லாரு கூடயும் போர்ல போர் நடத்தி வின் பண்ணியிருக்காரு. இந்தியாவுக்கு அழைத்தவங்க யார்? இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்தியாவுக்கு அழைத்தவங்க யாருன்னா ஆலம் கான் லோடியும் தௌலத் கான் லோடியும். ஆலம் கான் லோடியும் தௌலத் கான் லோடியும் இந்தியாவுக்கு அழைத்தாங்க. இவர் பேர்ல என்னென்ன புக் இருக்கு? ஒரே ஒரு புக்கு தான் இருக்கு, துசுகி பாபரி. துசுகி பாபரி அது துருக்கி மொழியில இருக்கு. தமிழ்ல சொல்லணும்னா பாபரின் நினைவுகள் சொல்லலாம், சரிங்களா? துசுகி பாபரி தமிழ்ல சொல்லணும்னா பாபரின் நினைவுகள் சொல்லலாம். சோ வந்து இதுதான் இம்பார்ட்டன்ட். பாபரை பத்தி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எக்ஸாம் இவ்வளவுதான். இதை இதை நீங்க அழகா வீடியோ பாஸ் பண்ணி பொறுமையா எழுதிட்டீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோ பார்த்துட்டு எழுதிட்டீங்கன்னா போதும், சரிங்களா? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு பானிபட், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு கான்வா, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு சந்தேரி, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது கோக்ரா.